மரங்கள் கேள்விப்பட்டன, கேள்விப்பட்டு பேரதிர்ச்சி கொண்டன, பேசிக்கொண்டன. என்ன இந்த கடவுள் ஏதோ இரும்புன்னு ஒரு உலோகத்தை படைச்சிருக்காராமே, அதை கூர்மையாக்குனா எந்த மரத்தையும் வெட்டி சாச்சிடுமாமே. இந்த மனுஷ பசங்க அதை கையில வச்சுக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? இந்த காட்டையே அழிச்சு போடுவாங்களே, மரத்தையெல்லாம் வெட்டி போடுவாங்களே. கடவுளுக்கு ஏன் இந்த வீணான வேலை? இந்த கூக்குரலை கேட்டு கடவுள் வந்தாராம், சொன்னாராம், நீங்க ஏன் இப்படி வீணா பயந்து நடுங்குறீங்க? இரும்பு ஒரு கூர்மையான உலோகம்தான், ஆனா அதுக்கு சக்தி நீங்க கொடுக்கிற பிடியில தான் இருக்கு. நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உங்க கிளைய கொடுக்காம இருந்தா அதுக்கு பிடியே கிடையாதே. பிடி இல்லாத கோடாரியால என்ன செய்ய முடியும்? பிடி கொடுக்காமல் பேசுகிறவன் பிடிபட மாட்டான். உன் உதவியே உனக்கு ஆப்பு அடிக்கலாம், அனுசரித்து உதவுக. மரம் பற்றி வைரமுத்துவின் வைர வரிகளில் இதோ ஒரு பகுதி. மரம் சிருஷ்டியின் ஒரு சித்திரம், பூமியின் ஆச்சரியக்குறி, நினைக்க நினைக்க நெஞ்சூறும் அனுபவம். விண்மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள், உயிர் ஒழுகும் மலர்கள். மனிதன் தரா ஞானம் மரம் நமக்கு தரும். வெட்டி நட்டால் மரம் கிளையாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா? மரத்துக்கும் வழுக்கை விழும், மறுபடியும் முளைக்கும். மரத்திற்கும் வழுக்கை விழும், மறுபடியும் முளைக்கும். நமக்கு மரங்கள் இல்லையில் காற்றை எங்கே போய் சலவை செய்வது? மரங்கள் இல்லையில் மழைக்கு எங்கே போய் மனு போடுவது? மரங்கள் இல்லையில் மண்ணின் மடிக்குள் ஏதப்பா ஏறி? மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன். ஆயுதங்களை அதிகம் பிரயோகிப்பது மரத்தின் மீதுதான், மரங்களின் மீதுதான். உண்ணக்கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அடகு வேலி, ஆடா தூழி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை கேட்டாச்சு. அதோட நம்ம பேச.